முந்தி விநாயகனே முழுமுதற் கடவுளே அன்னை உமையவளின் அருந்தவ புதல்வனே உரைக்கின்றே பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன் பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை கேற்றிடுவார் சிவனாரின் திருமகனே செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேழவனே வெற்றிகளைத் தருபவனே வைரவரின் குருகவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய் பைரவாசரணம் பைரவாசரணம் பாவங்கள் பூக்கும் பைரவாசரணம் ஈசனின் மகனே இறைவா சரணம் எங்களை காக்கும் துணையே சரணம் அன்பற்குரையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம் துன்பம் தலை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர் அருள் தந்திடுவீர் தந்திடுவீர் நாய் தன்னை வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே நாடிபுனை வந்தவர்க்கு நலமடிக்கும் பைரவரே பெய்களையும் பியு சூரியம் ஏவலையும் பிடரிகிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே மை தாங்கிடவே வந்திடுவே தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே நீ காத்திடவே செய்திடுவாய் தாழ்ந்தி பணிந்தோமே திருவடியே காவல் தரும் தெய்வமே காண வைரவரே கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய் நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவோ ஐந்து தலை இருந்ததனால் ஆணவமாய் திருந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துவிட்ட வல்லவரே ஒரு தலையை கொய்திட்டு முடிக்கும்படி செய்தவரே உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே ும் ஆட்சி செலுத்திட வந்தவரே ஆலயத்தை காக்கின்ற அரும்பணியை செய்வரே இஷ்ட தெய்வமாயிருப்பவரே எங்களை காத்திடுவாய் எதிரிகளை நடுங்க வைக்கிடுவாய் துஷ்டர்களின் தொல்லைகளை துரத்திடுவாய் வைரவரே தூபதீவம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ இடுகாட்டில் இருப்பவரே எங்களை நீ காத்திடுவாய் இவ்வுலகத் துயரமெல்லாம் இல்லாமல் போக்கிடுவாய் கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய் குலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன் தேபிறை பிறை அஷ்டமையில் தேடி உனை வணங்கிடுவோம் தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம் நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னை அப்பா உன்னை என்று எங்களுக்கு வேறு துணை இல்லை அப்பா மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை பணிபோமே பைரவா மயிருளைய கற்றிடமே பேருளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள் தைரியத்தை ஊற்றுகின்ற தயாவரி திருவுருவே டமருகம் கையிறேந்தி தரிசனம் தான் தருபவரே சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட சிவகாமி சுந்தரி சுந்தரிவுடனாய திருத்தளிநாதர் ஸ்ரீ யோக பைரவா பரம் தரும் வள்ளலே வணங்குவோம் முன்னடிகள் வறுமையினை தீர்க்கின்ற வற்றாத அருட்கடலே நவக்கிரகம் யாவினையும் கட்டுக்குள் வைப்பவரே சனி பகவான் குருவாக வழிபடும் ஆசானே புவனமெல்லாம் காப்பவரே புண்ணியங்கள் சேர்ப்பவரே பூணூலாய் நாகத்தை அணிந்தபடி நிற்பவரே கிரகதோஷம் யாவினக்கும் பரிகாரம் தருபவரே கேட்டதை கொடுக்கின்ற கருணை மனம் கொண்டவரே உள்ளம் முருகும்படி உன்னிடத்தில் வேண்டுகிறோம்